தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. கண்டியூர் ஹர சாப விமோசன பெருமாள் திருக்கோவில். பெருமாள், தாயார், விமானம், தீர்த்தம், தலம் என்று அனைத்திலும் கமல என்னும் தாமரையை குறிக்கும் சொல் சம்பந்தப்பட்டிருப்பதால் இந்த தலம் பஞ்ச கமல கஷேத்திரம் என்று அழைக்கப்படுகிறது. இங்கு 5 கமலங்கள் இருக்கிறது. கமல கஷேத்திரம், கமலா புஷ்கரணி, கமல விமானம், கமலநாதன், கமலவல்லி தாயார் ஆகியவை 5 கமலங்களாகும். சிவபெருமானுக்கு இருக்கும் பல திருநாமங்களுள் ஹரன் என்பதும் ஒரு திருநாமம். சிவனின் அதாவது ஹரனின் சாபம் தீர்த்ததால் இத்தலத்தில் இருக்கும் பெருமாள் ஹரசாப விமோசன பெருமாள் என்று அழைக்கப்படுகிறார். இந்த தலம் ஒரு மும்மூர்த்தி தலம். அதனால் திருமூர்த்தி தலம் என்று சொல்கிறார்கள். பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திக்கும் தனித்தனியே ஆலயம் அமைந்த ஒரே ஊர் இந்த திருக்கண்டியூர் தான். நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் அனைத்தும் கழிய வேண்டுமென்றால் இந்த கஷேத்திரத்தை மனதிற்குள் நினைத்தாலே போதும் என்று சொல்லப்படுகிறது. இந்த பெருமாள் திருக்கோவில் 108 திவ்ய தேசங்களுள் 7வது தலமாக விளங்குகிறது. திருமங்கையாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருக்கோவில். பிள்ளை பெருமாள் ஐயங்கார் அந்தாதியிலும் இந்த தலத்தின் சிறப்புகள் காண கிடைக்கிறது. பிரம்மா, சிவன் மற்றும் மகாபலி சக்கரவர்த்தி ஆகியோருக்கு இத்தலத்து இறைவன் திருக்காட்சி அளித்ததாக சொல்லப்படுகிறது. அகத்தியருக்கு பெருமாள் காட்சி கொடுத்ததும் இந்த தலம்தான். இந்த கோவில் கிபி 8ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டிருக்கிறது. பிரம்மாண்ட புராணத்திலும் இந்த தலத்தின் வரலாறு அருமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஆலயம் கருவறையின் விமானம் கமலாக்ருதி என்று அழைக்கப்படுகிறது. திருமங்கையாழ்வார் இந்த கோவிலை பற்றி பாசுரங்கள் இயற்றியிருக்கிறார். இந்த கோவிலை மகாபலி சக்கரவர்த்தி கட்டினார் என்று புராணங்கள் சொல்கிறது. இதே ஊரில் சிவபெருமானும் குடிகொண்டிருப்பதால் தான், அதாவது அட்ட வீரட்ட தலங்களுள் ஒன்றான பிரம்ம சிரகண்டீஸ்வரர் திருக்கோவில் இந்த தலத்தில் அமைந்திருப்பதால் கண்டீஸ்வரம் என்று பெயர் பெற்று தற்பொழுது கண்டியூர், திருக்கண்டியூர் என்று வழங்கப்படுகிறது. இந்த ஆலயத்திற்கு அருகிலேயே பிரம்மாவிற்கென்று ஒரு தனி கோவில் இருக்கிறது. அந்த கோவில் சிதிலமடைந்திருப்பதால் அந்த ஆலயத்தில் இருந்த பிரம்மா மற்றும் சரஸ்வதி ஆகியோரின் சிலைகள் அருகில் இருக்கும் பிரம்ம சிரகண்டீஸ்வரர் திருக்கோவிலில் வைத்து பூஜைகள் செய்யப்படுகிறது. கிழக்கு நோக்கிய திருமுக மண்டலத்தோடு நின்ற திருக்கோலத்தில் கமலநாதன் என்னும் மற்றொரு பெயரோடு அருள்கிறார் பரந்தாமன் இந்த கோவிலில். கல்யாண குண பரிபூரணனாய் கருடாரூடனாய் விஸ்வக்சேனர் போன்ற நித்திய சூரிகளால் சூழப்பட்டவராக திருமால் இங்கு அருள் புரிகிறார். சங்கு சக்கர கதாதாரியாய் ஸ்ரீதேவி பூதேவி பிராட்டிகளுடன் சேவை சாதிக்கிறார். இத்தலத்து அன்னையின் திருநாமம் கமலவல்லி நாச்சியார்.
பெருமாளுக்கு முன்னால் பெரிய திருவடியும் சிறிய திருவடியும் அருள்கிறார்கள். அதாவது கருடாழ்வாரும் அனுமனும். இந்த தலத்து சக்கரத்தாழ்வார் மிகவும் விசேஷமானவர். போருக்கு செல்லும் பொழுது இடது காலை முன்னே வைத்து செல்வது அந்த காலத்து வழக்கம். அதே போல இந்த சக்கரத்தாழ்வார் அதே நிலையில் காலை முன்னே வைத்து செல்லும் புறப்படும் நிலையில் தரிசனம் அளிக்கிறார். ஆலயத்திற்கு சற்று மேற்கே இருக்கும் தீர்த்தம் கபால மோட்ச புஷ்கரணி என்று அழைக்கிறார்கள். நாம் முன்னமே அறிந்திருக்கிறோம், பிரம்மாவின் தலையை அதாவது கபாலத்தை சிவபெருமான் கொய்திருக்கிறார். இதனால் சிவபெருமானுக்கு சாபம் ஏற்பட இந்த புஷ்கரணியில் நீராடிவிட்டு திருமாலை வணங்கிதான் சிவபெருமான் அந்த சாபத்திலிருந்து விடுபட்டிருக்கிறார். அதனால் இந்த தீர்த்தம் கபால மோட்ச புஷ்கரணி என்று அழைக்கப்படுகிறது. அதே போல ஆலயத்திற்கு எதிரே உள்ள தீர்த்தம் பத்ம தீர்த்தம். இந்த தீர்த்தத்தை பலி தீர்த்தம் என்றும் அழைக்கிறார்கள். கபால தீர்த்தத்தில் நீராடி அதன் கரையிலுள்ள அரச மரத்தடியில் அமர்ந்து ஹரசாப விமோசன பெருமாளை நினைத்து ஓம் நமோ நாராயணாய நமஹ என்னும் அஷ்டாட்சர மந்திரத்தை ஜபித்து ஏகாதசி விரதமிருந்து துவாதசி அன்று அதிகாலையில் பாரணை, அதாவது நெல்லிக்கனி அகத்திக்கீரையோடு புளி இல்லாமல் சமைத்த உணவு உண்டு விரதத்தை முடித்தால் பெருமாளின் பரிபூரண அருளும் நமக்கு கிட்டும் என்று சொல்கிறது இந்த ஆலயத்தின் ஸ்தல புராணம். பிரம்மதேவரின் தலையை சிவபெருமான் ஏன் கொய்தார் என்று நீங்கள் கேட்பது என் காதில் விழத்தான் செய்கிறது. பார்வதி தேவி அருளிய 5 மணிமந்திரங்களையும் பிரம்மா நினைவுக்குள் நிறுத்தினார். ஈசனின் ஐந்தொழிலையும் தாமே புரிந்தால் என்ன என்று தீவிரமாக யோசித்தார். தான் யாசித்து பெற்ற மந்திரங்களை மழை போல பிரவாகமாக பொழிகிறார். மந்திரங்களின் மகாத்மியத்தால் மகாசக்தி நான்முகனை ஐமுகனாக மாற்றிவிட்டது. ஈசன் வெகு தொலைவே ஆர்ப்பரித்து வரும் பிரம்மனை பார்க்கிறார். அகங்காரத்தில் உருண்டு வரும் கோலமான ஐந்தாவது தலையை கவனிக்கிறார். அதனுள் வேரூன்றி இருக்கும் கர்வத்தைக் கண்டு இது பிரம்மனின் இயல்பு இல்லையே என்று கவலையுறுகிறார் ஈசன். வேத சொரூபனான பிரம்மனே இப்படி அகங்காரத்துடன் திரிந்தால் சாமானிய மானிடர்களின் கதி என்ன என்று பிரம்மனின் மீது கோபமுற்றார் ஈசன். ஆணவம் கொடுத்த போதையால் ஈசனையே நீ யார் என்ற செருக்கில் ஏறிட்டு பார்த்தான் பிரம்மன். சிவன் முகம் சினத்தில் சிவந்தது. அதை அலட்சியப்படுத்தபடி உமக்கும் ஐந்து முகம், எனக்கும் ஐந்து முகம், நானும் உமக்கு இணையானவன் தானே என்று மிதப்பாய் கொக்கரித்த பொழுது ருத்ரன் ரௌத்ரமாக மாறுகிறார். நெற்றி கண்ணில் கனல் தெரிக்கிறது. பிரம்மனின் ஐந்தாவது முகத்தை தம் இரு கரங்களாலும் அழுத்துகிறார். ஈசனின் ஸ்பரிசம் கிடைத்த உடலில் அதிவேகமாக வேத சக்தி பாய்ந்தது.
நான்கு முகங்களும் வேத ஒளியால் நிறைந்தன. ஆனால் பிரம்மா தான் என்னும் அகங்காரத்தை விட முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார். கருணை நாயகனான ஈசன் இப்படி மாட்டிக்கொண்டிருக்கிறானே பிரம்மன் என்று நினைத்து பிரம்மனின் அந்த ஐந்தாவது தலையை முறுக்கி திருகி தனியே துண்டாக எடுத்து விடுகிறார். இதுதான் நாம் அறிந்த வரலாறு. ஆனால் மற்றொரு வரலாறும் கூறப்படுகிறது. அதாவது சிவபெருமானுக்கு ஐந்து தலைகள் இருப்பது போல பிரம்மதேவனுக்கும் ஐந்து தலைகள் இருந்திருக்கிறது முற்காலத்தில். ஒரு சமயம் கைலாயத்தில் தியானத்தில் இருந்த பார்வதி தேவி சற்றே கண்விழித்து பார்க்கும் பொழுது சிவபெருமானை காண வந்த பிரம்மனை தன்னுடைய கணவர்தான் என்று நினைத்து, அதாவது இருவருக்குமே ஐந்து ஐந்து தலைகள் இருப்பதால் இவர் தன்னுடைய கணவர்தான் என்று நினைத்து பாத பூஜை செய்ய ஆரம்பிக்கிறாள். பிரம்மனும் தனக்கு பார்வதி தேவி மரியாதை செய்கிறார் என்று ஏற்றுக்கொள்கிறார். அதே சமயம் அங்கு வந்த சிவபெருமான் இதை கண்டு கோபம் கொண்டு பார்வதியை நோக்குகிறார். அப்பொழுதுதான் பார்வதிக்கு தான் செய்த தவறு புரிந்தது. இதற்கெல்லாம் காரணம் தன்னை போல ஐந்து தலை கொண்ட பிரம்மன்தான் என்று உணர்ந்து, அதாவது பிரம்மனின் ஐந்தாவது தலைதான் என்று உணர்ந்து பிரம்மனின் ஒரு தலையை கொய்திருக்கிறார் ஈசன். உடனே ஈசனின் கைகளை பிரம்ம கபாலம் என்னும் அந்த எச்சம் இறுக்கி பற்றி கொள்கிறது. பிரம்மனை காப்பாற்றியவர் இப்பொழுது வேறொரு சிக்கலில் சிக்கிக் கொள்கிறார். என்ன இருந்தாலும் வேதத்தை சுமந்தவனின் தலையல்லவா அது. எனவே பிரம்மஹத்தி தோஷம் ஈசனை சூழ்ந்தது. இப்பொழுது ஈசனின் கையில் இருக்கும் அந்த பிரம்மனின் ஐந்தாவது தலையை அவர் கையை விட்டு கீழே விழ வேண்டும் என்றால் ஈசன் வீடு வீடாக சென்று பிச்சை எடுக்க வேண்டும் என்பது விதி. அதே போல ஈசனும் ஆங்காங்கே சென்று பிச்சை எடுக்க தொடங்குகிறார். இறுதியாக திருக்கரம்பனூர் என்னும் உத்தமர் கோவிலில், அதாவது தற்போதைய திருச்சி நம்பர் 1 டோல்கேட்டில் இருக்கும் உத்தமர் கோவில் பூரணவல்லி தாயார் பிச்சையிட்டதும் அந்த கபாலம் நிறைந்து அதனால் ஈசனின் தீர்ந்து விடுகிறது.
பசி
இனிமேல் பிச்சை எடுக்க தேவையில்லை. ஆனாலும் ஈசனின் கையில் இருக்கும் அந்த பிரம்மனின் கபாலம் மட்டும் கையை விட்டு நீங்காமல் ஒட்டி கொண்டே இருக்கிறது. அப்பொழுது ஈசன் திருமாலை நோக்கி வேண்டியிருக்கிறார். அப்பொழுது திருமால் திருவாய் மலர்ந்து கண்டியூர் வந்து கபால தீர்த்தம் மற்றும் பத்ம தீர்த்தம் ஆகிய தீர்த்தங்களில் நீராடிவிட்டு அங்கே எழுந்தருளியிருக்கும் கமலவல்லி நாச்சியாரையும் என்னையும் வழிபட உன் கையில் இருக்கும் கபாலம் உங்கள் கையை விட்டு அகன்றுவிடும் என்று அருளியிருக்கிறார் திருமால். அவ்வண்ணமே ஈசன் இந்த கண்டியூர் வந்திருக்கிறார். கபாலமும் கையை விட்டு அகன்றிருக்கிறது. இவ்வாறு ஹரனுக்கு ஏற்பட்ட சாபத்தை ஹரி தீர்த்ததால் ஹரசாப விமோசன பெருமாள் என்று இத்தலத்து பெருமாள் அழைக்கப்படுகிறார். இந்த கோவிலுக்கு விஜயநகர பேரரசர்களும் மதுரை நாயக்கர்களும் திருப்பணி செய்திருக்கிறார்கள். விரோசன மன்னனின் மகனான பலி பெருமாளின் தங்க கிரீடத்தை அபகரித்ததால் சித்தப்பிரமை ஏற்பட்டு அலைந்து திரிந்து கடைசியில் திருக்கண்டியூர் திருத்தலம் வந்து அரசாப விமோசன பெருமாளை சரணடைந்திருக்கிறான். பெருமாள் அவன் உடலையும் மனதையும் சரி செய்து அவனை சொர்க்கலோகம் அனுப்பியிருக்கிறார் என்று சொல்கிறது ஆலயத்தின் ஸ்தல புராணம்.
அதனால் பெருமாளுக்கு பலிநாதன் என்ற திருப்பெயரும் ஏற்பட்டிருக்கிறது. கிருஷ்ணலீலா தரங்கினி என்ற நூலை எழுதிய நாராயண தீர்த்தர் இந்த கண்டியூருக்கு அருகில் உள்ள திருப்பூந்துருத்தியை சேர்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. அவர் இந்த கண்டியூர் பெருமாள் மீது அளவு கடந்த பக்தி செலுத்தியவர். பல்வேறுபட்ட தோஷங்கள் காரணமாக மனநிலை சரியில்லாதவர்கள், ஆத்திரத்தில் குடும்பத்தை கெடுத்துவிட்டு அந்த பாவத்தை செய்து திண்டாடுபவர்கள், சிவன் சொத்தை கொள்ளையடித்தவர்கள், சிவபக்தர்களை எட்டி உதைத்தவர்கள், மனைவி மீது சந்தேகம் கொண்டு படுபாதக செயல்களை செய்தவர்கள், பொறாமை காரணமாக ஏவல் சூன்யம் செய்து அதன் பாவத்தால் பீடிக்கப்பட்டவர்கள் அத்தனை பேர்களும் இந்த தலத்திற்கு வந்து கபால தீர்த்தத்தில் நீராடிவிட்டு பெருமாளை வேண்டிக் கொண்டால் அவர்களது பாவங்கள் மன்னிக்கப்படும். பெருமாள் கருணையும் மகாலட்சுமியின் அருளும் கிடைப்பதால் பெரும் பேறு பெற்றவர்களாக மாறிவிடுவார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. ஈசன் தன் கையில் ஒட்டி கொண்ட பிரம்ம கபாலத்தை நீக்கியதற்கு திருமாலுக்கு நன்றி தெரிவிக்கும் முகமாக தானும் இந்த ஆலயத்திற்கு எதிரிலேயே கோவில் கொண்டிருக்கிறார். மேலும் சித்திரை மாதம் சுக்லபட்சத்தில் பெருமாளுக்கு கொடியேற்றி பல்லக்கு உற்சவத்தையும் ஆரம்பித்து வைத்திருக்கிறார் ஈசன். இன்றும் சித்திரை மாதம் வேத முழக்கங்களுடன் 9 நாள் பல்வேறு வாகனங்களில் பெருமாளை எழுந்தருளப் பண்ணி 9வது நாள் திருத்தேர் உற்சவத்தோடு இந்த தலத்தில் விமர்சையாக நடைபெறுகிறது அந்த திருவிழா. பங்குனியில் பிரம்மோற்சவம், ஐப்பசியில் பவித்ர உற்சவம், வைகுண்ட ஏகாதசி, கார்த்திகை தீபம் ஆகிய விழாக்களும் இங்கு விமர்சையாக நடத்தப்பட்டிருக்கிறது. ஹரசாப விமோசன பெருமாள் திருக்கோவில் தினசரி காலை 7 மணி முதல் பகல் 12 மணி வரையிலும், மாலை 4:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் நடை திறக்கப்பட்டிருக்கும். தஞ்சாவூரிலிருந்து திருவையாறு செல்லும் சாலையில் உள்ளது கண்டியூர். கும்பகோணத்திலிருந்து 33 கிலோமீட்டர் தொலைவிலும், கும்பகோணத்திலிருந்து ஐயம்பேட்டை பசுபதி கோவில் வழியாகவும் திருக்கண்டியூரை வந்து அடைய முடியும். கும்பகோணத்திலிருந்து திருவையாறு வந்து அங்கிருந்தும் கண்டியூரை அடையலாம். எனவே தஞ்சாவூர், கும்பகோணம், அரியலூர் ஆகிய பகுதிகளிலிருந்து ஏராளமான பேருந்துகள் அமைந்திருக்கிறது கண்டியூர் வந்து செல்ல. இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பும் புராண பெருமையும் பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.